We Are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். விழுப்புரத்தில் விசிக சார்பில் யார் போட்டி? இந்த தலைப்பில் தான் தகவல்களை பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. கூடவே கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலமாக பெற்றுடுங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிவிப்பு முறை பிரகாரம் வெளியிடப்பட்டு இருக்கின்றது. தேர்தல் என்று நடைபெறும், வேட்பு மனுக்கள் என்றிலிருந்து செய்யப்படும் என்கின்ற தகவல்கள் எல்லாம் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இந்தியா கூட்டணியில் தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கென்று 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியும். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் ஏ. சிதம்பரம் அவர்கள் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் யார் போட்டியிடுவாங்க அப்படின்றது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் தற்போது பேசுபடு பொருளாக மாற்றப்பட்டிருக்கின்றது. ஏ. சிதம்பரம் அவர்களை பொறுத்தவரை கட்சியினுடைய உயர்நிலை குழு கூடி இந்த முடிவை எடுக்கும் என்று அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இந்த தொகுதியில் யாரெல்லாம் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை பற்றி நம்ம இந்த காணொலியில் சற்று தெளிவாக விரிவாகவும் பார்ப்போம். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி அப்படின்றது வட தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகுந்த வலிமையோடு இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகின்றது. இந்த தொகுதியில் தற்போதைய சிட்டிங் எம்எல்ஏவாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், நாடறிந்த எழுத்தாளர் முனைவர் ரவிக்குமார் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். இப்போ இந்த தொகுதியில் மீண்டுமாக அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த அந்த யாரெல்லாம் இந்த தொகுதியில் போட்டியிடுவாங்க அப்படின்ற அந்த பட்டியலில் முதல்ல இருக்கக்கூடிய நபராக எழுத்தாளர் ரவிக்குமார் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். மீண்டுமாக அவருக்கு அந்த தொகுதியில் வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்று பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தொகுதியில் நன்கு அறிமுகமான நபராக இருக்கின்றார். ஏற்கனவே சிட்டிங் எம்பியாக இருப்பதனால தொகுதியை சார்ந்த விசிகாவினுடைய பொறுப்பாளர்கள், விசிகாவை சார்ந்த தோழர்களுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து கட்சி தோழர்களாலும் நன்கு அறியப்பட்ட நபராக இருக்கின்றார். இது இவருடைய ப்ளஸ்ஸாக இருந்து கொண்டிருக்கின்றது. இது இவருக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஒரு சிலர் சொல்லக்கூடிய தகவல்கள் தொடர்ந்து ஒரே நபருக்கு ஏன் வாய்ப்பை கொடுத்துட்டு இருக்கோம், ஏன்னா 2 சீட் நம்ம வாங்குறோம் அப்படின்ற போது ஒன்றில் ஏ. சிதம்பரம் அவர்கள் போட்டியிடுறார், இன்னொரு தொகுதியை இன்னொரு நபருக்கு மாற்றி வழங்கலாமே, இளைஞர்கள் யாருக்காவது வாய்ப்பு கொடுக்கலாமே, புது நபர்களுக்கு யாருக்காவது வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படின்ட்டு ஒரு சிலர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இவருக்கு நெகட்டிவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒருவேளை இவருக்கு வாய்ப்பு தராமல் இவர்கள் சொல்வது போல புது நபருக்கோ அல்லது இளைஞர்களுக்கோ வாய்ப்பு தருவதாக இருந்தால் யாருக்கு இந்த தொகுதி வழங்கப்படும் அப்படின்றதான் இந்த இடத்துல கேள்விக்குறியாக இருக்கின்றது. புது நபர்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப போட்டியில் முதல்ல வரக்கூடிய நபர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய திரு வன்னியரசு அவர்கள். நிறைய சமூக வலைதளங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த தோழர்கள் நிறைய பேர் எழுதிட்டு இருக்கிறது, திரு வன்னியரசு அவர்களுக்கு இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா இதே தொகுதியில், அதாவது இதே விழுப்புரம் தொகுதிக்குட்பட்ட வானூர் சட்டமன்ற தொகுதியில் தான் 2021 நாடாளுமன்ற தேர்தலில் அவர் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பு இழந்திருந்தார். அதனால் அது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் நன்கு அறியப்பட்ட நபராக, நன்கு அறியப்பட்ட ஒரு ஊடக முகமாக திரு வன்னியரசு அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். அதனால் அவருக்குன்னு பெருசாக அறிமுகம் தேவையில்லை. இந்த ஒரு அறிமுகத்தை வைத்து அவர் எளிமையாக களமாடலாம். அதனால் திரு வன்னியரசு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை வழங்க வேண்டும். கட்சியில் நெடுநாட்களாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எழுச்சி தமிழர் அவர்களோடு பல்வேறு சோதனை காலங்களிலும் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்ற காரணத்தினால திரு வன்னியரசு அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்றது இங்கு பலருடைய வேண்டுகோளாக இருந்து கொண்டிருக்கின்றது, பலருடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் திரு வன்னியரசு அவர்களுக்கு இங்கு சீட்டு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே திரு ரவிக்குமார் அவர்களுக்கு சீட்டு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒருவேளை புது நபருக்கு இன்னொரு நபருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல திரு வன்னியரசு அவர்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கக்கூடிய நபர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இளைஞரணியினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய திரு சங்கத்தமிழன் அவர்கள். இவர் எழுச்சி தமிழர் அவர்களை நேரடியாக சந்தித்து தனக்கு சீட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு விருப்ப மனு கொடுத்திருக்கிறார். கட்சியிலிருந்து இன்னும் முறை பிரகாரம் விருப்ப மனு வழங்குவதற்கான அழைப்புகள் எதுவும் வந்ததா நமக்கு தெரியல. இருந்த போதிலும் தனக்கு இந்த இடம் வேண்டும், விழுப்புரம் தொகுதியில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தால் வெற்றியை எழுச்சி தமிழர் அவர்களுடைய பாதங்களே சமர்ப்பிப்பேன் அப்படின்ட்டு அவர் உறுதிமொழி ஏற்றிருக்காரு. எழுச்சி தமிழர் அவர்கிட்ட கொடுத்திருக்கக்கூடிய அந்த விருப்ப மனுவில் கூட அதான் சொல்லியிருக்காரு, இந்த முறை எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நிச்சயமாக வெற்றியை உங்கள் பாதத்தில் நான் கொடுப்பேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அந்த வகையில் விழுப்புரம் தொகுதி திரு சங்கத்தமிழன் அவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொகுதியாக இருக்கின்றது. அதனால் இந்த போட்டியில் திரு சங்கத்தமிழன் அவர்களும் நிற்கிறாங்க. அடுத்ததாக இந்த போட்டியில் இருக்கக்கூடிய நபர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் எழில் கரோலின் அவர்கள். எழில் கரோலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் சர்வதேச வழக்கறிஞராக இருந்து கொண்டிருக்கின்றார். சர்வதேச வழக்கறிஞராக இருக்கக்கூடிய ஒரே பெண் வழக்கறிஞராக இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கென்று பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார். சில நாட்களுக்கு முன்பு கூட நியூஸ் 7 தமிழ் வழங்கிய தங்கத்தரகை விருது அப்படின்ற விருதை பெற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கென்று பெருமையை சேர்த்திருந்தார். ஏற்கனவே இவர் 2014-16 சட்டப்பேரவை தேர்தலில் செய்யூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு இருந்தார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கக்கூடிய தகவல். 2021 சட்டப்பேரவை தேர்தலிலும் செய்யூர் அல்லது வானூர் தொகுதி இவருக்கு ஒதுக்கப்படும் அப்படின்ட்டு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த முறை தொகுதி ஒதுக்கப்படவில்லை. இந்த முறை தனக்கு தொகுதி ஒதுக்கப்படும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் இவங்க இருக்காங்க. இவர்களும் கூட பெண்களை, கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களை திரட்டி எழுச்சி தமிழர் அவரிடம் தன்னுடைய விருப்ப மனுவினை கொடுத்திருந்தார். பெண்ணாகிய அதாவது இந்த 24 நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும், அந்த பெண் அப்படின்றது எழில் கரோலினாக இருக்க வேண்டும் அப்படின்றது இங்கு ஒரு சிலருடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்போதைக்கு போட்டியில் இருக்கக்கூடிய இந்த 4 நபர்கள் தான். நான் ஏற்கனவே முதல்ல சொன்னது மாதிரி முனைவர் ரவிக்குமார் அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஒருவேளை புது நபருக்கு, புதிய முகத்திற்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும் அப்படின்னு கட்சி தலைமை எண்ணினா மீதம் இருக்கக்கூடிய இந்த பட்டியலை நம்ம சொல்லியிருக்கக்கூடிய 3 நபர்களில் யாராவது ஒருத்தர் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவே பார்க்கப்படுகின்றது. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. காணொலிகள் பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுத்துருங்க.